அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்று சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களையும் என்னை பார்த்து என் ஜனம் என்று சொல்லி உரிமை பாராட்டுகிறார். ஒருவேளை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவர் நிலையான இடம் இல்லாமல் இருக்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். உங்களுடைய வேலையிலே சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு என்று ஒரு விசேஷித்த சமாதானத்தை வைத்திருக்கிறார். சமாதானமான தாபரங்களில் நிலையான வாசஸ்தலங்களிலும் ஆண்டவர் உங்களை குடியிருக்க பண்ணி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். வனாந்தரத்திலே இஸ்மவேலோடு அலைந்து திரிந்தாள் ஆகார். ஆபிரகாம் கொடுத்த அப்பமும் ஒரு துருத்தி தண்ணீரும் முடிந்து போனது. அவன் பிள்ளையை ஒரு செடியின் கீழ் விட்டுவிட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்தில் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அவள் அழுதாள். ஆபிரகாமில் கூட அவளுக்கு ஒரு நிலையான வீட்டை கட்டி கொடுக்க முடியவில்லை. ஆபிரகாம் கொடுத்த அப்பமும் துருத்தியும் தண்ணீர் கூட முடிந்து போய்விட்டது. ஆனால் தேவாதி தேவன் ஆகாரை கைவிடவில்லை. அவனையும் அவருடைய மகனையும் ஆசீர்வதித்தாரே. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களையும் கைவிட மாட்டார். ஒரு நிலையான வாசஸ்தலத்தை உங்களுக்கென்று அவர் ஏற்படுத்துவார். இன்றைக்கு அநேகர் வீடு இல்லாமல் இருக்கிறார். தேவாதி தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை ஏற்படுத்தி கொடுத்து கர்த்தருடைய ஜனங்கள் தொந்தரவு செய்வார் இல்லாமல் அமைதியாய் தங்கும் இடங்களில் குடியிருப்பார்கள். வசதிகள் எவ்வளவு இருந்தாலும் சுற்றிலும் இருந்து நமக்கு தொந்தரவுகள் காணப்படத்தான் செய்கிறது. அமைதியும் சமாதானத்தை இழந்து விடுவோம். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் உங்களுக்கென்று விசேஷத்த விதமான ஒரு சமாதானத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களை சமாதானமான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களில் குறியெடுக்கும்படி ஆண்டவர் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட கிருபையை கொடுத்து ஆண்டவர் உங்களை நிலையான இடத்தில் வைத்து சுற்றிலும் தொந்தரவு இல்லாதபடிக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார். சில இடங்களுக்கு ஜெபத்திற்கு கடந்து போகும் பொழுது, அநேகர் ஜெபிப்பதற்காக கடந்து வருகிற பொழுது அவர் சொல்லக்கூடிய காரியங்கள், குடும்பத்தில் சமாதானம் இல்லை ஐயா, என் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது, எனக்கு ஆண்டவர் வீட்டை கட்டி கொடுக்கணும். இடம் இருக்குது, ஆனால் வீடு கட்டுவதற்கான வசதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். சமாதானம் இல்லை. பில்லி சூனிய பிரச்சனைகளாக நாங்கள் தொந்தரவுனால் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். இப்படி ஏராளமான பேர் இப்படி சமாதானத்தை இழந்து காணப்படுகிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் உங்களுக்கு நிலையான சமாதானத்தையும் நிலையான வாசஸ்தலத்தை ஏற்படுத்தி தொந்தரவில்லாதபடிக்கு தேவனுடைய பிரசன்னம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆளுகை செய்யும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் உம்முடைய ஜனத்திற்கென்று சமாதானத்தையும் தாபரங்கள் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களில் குடியிருக்கும் என்று சொல்ல வார்த்தையின்படி தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதான தாபரங்களிலே உட்காரும்படி, நிலையான வாசஸ்தலங்கள் இருக்கும்படி, அமைதியாய் தங்கும் இடங்களில் குடியிருக்கும்படி கர்த்தர் செய்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் அப்படி செய்தருள வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிற தகப்பனே, இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் கூட இருந்து வழிநடத்துங்க. சமாதானத்தை இழந்து தவிக்கிற மக்களுக்கு சமாதானத்தை கொடுங்க. வீடு கட்ட முடியாமல் இருக்கிற மக்களுக்கு வீடை கட்டி கொடுத்து அமைதியான வாசஸ்தலத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய கிருபை தங்கி இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்து வழிநடத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை சமாதானமான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்படி செய்வார். God bless you.